வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Cars ஷாப் வீடியோ போட்டு நாலாவது வண்டி கொடுக்குறோங்க. நாலாவது வண்டி டெலிவரி, மூணு வண்டி கொடுத்துட்டு இது நாலாவது வண்டி. எங்க இருந்து பக்கத்துல போலூர், போலூர் பக்கத்துல உங்க கேலூர்னு, கேலூர்ல இருந்து வந்து எடுக்கிறாங்க. எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம். அவர் அண்ணா வந்து ஆர்மியில இருக்காரு. ஆர்மில இருந்து அவர் பார்த்துட்டு ஆர்மி மேன் பேசிட்டு, ஆர்மி மேன்னால ஆப்போசிட்ல நான் கமிஷன் கூட வாங்கல. கஷ்டம் இவங்களுக்கு தெரியும், வண்டி காட்டுன்னு சொல்லி நான் கமிஷன் கூட வாங்காம ஆர்மி மேனுக்காக முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பேசி நெகோசியபிள் பண்ணி வாங்கி கொடுத்தேங்க. போட்ட ரேட்டோட ரொம்ப பேசி நெகோசியபிள் பண்ணி என்னால முடிஞ்ச வரைக்கும் பேசி வாங்கி கொடுத்தேன். இந்த புக் கொடுக்குறேன், அவங்க கமான்னு சொல்லுவாங்க, கேட்டுங்க. இந்தாங்க, வாங்க வாங்க, எல்லாரும் கை வைங்க, எல்லாரும் பிடிங்க, பிடிப்பா. சரிப்பா, பேசுங்க.
நம்ம வந்து அண்ணன்கிட்ட வந்து கார் வாங்கினோம், வந்தோம், பார்த்தோம். இன்ஸ்டாகிராம்ல பேஜ்ல இருந்து வந்து பார்த்தோம், நல்லா இருந்துச்சு வண்டி. காரு நல்லா, எல்லா காருமே நல்லா இருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வந்து வாங்குங்க.
நீங்க எங்க இருந்து வந்தேன்னு சொல்லிருப்பா.
நாங்க இங்க சந்தமேடு பக்கத்துல இருந்து, கேலூர் கிராமத்துல இருந்து வந்திருக்கோம். கார் வந்து நம்ம பக்கம் தான். எல்லாருமே நல்லா, எல்லா காருமே நல்லா இருக்கு இங்க. உங்க பிடிச்சிருந்தா வந்து வாங்குங்க. பிரைஸ் ரொம்ப கம்மியா தான் கொடுப்பாங்க. நம்மளுக்கு ஏத்த மாதிரி கொடுப்பாங்க. நம்ம எந்த குவாலிட்டியில கேட்கறோம், எப்படி கேட்கறோமோ அண்ணன் வந்து செட் பண்ணி கொடுப்பாரு.
சரி
நம்மளுக்கு எப்படி வேணுமோ எப்படி வேணாலும் கொடுப்பாங்க.
சரிப்பா, ரொம்ப நன்றி, நல்லபடியா இருக்குப்பா.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
Thank you thank you. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பேங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். ஒரு தெளிவான வண்டி சோல்ட் ஆயிடுச்சு. ஷாப் நேற்று தான் ஓடினாக்க அது வரைக்கும் நாலு வண்டி சோல்ட் அவுட்டுங்க. தர பொருள் தரமா கொடுப்போம். அடுத்தது லோ பட்ஜெட்ல நம்மளோட இண்டிகா வந்திருக்கு. அதுவும் ஏசி ஃபுல் கூலிங்ல இருக்கிற வண்டி காமிக்கிறேன். ஜைலோ, இனோவா, எட்டியாஸ், அப்புறம் ஆல்டோ என்ஜாய் வந்திருக்கு சிங்கிள் ஓனர்ல, இதுவும் அப்டேட்ல இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு Indica, Alto, Indica, Indigo, Manza, அப்புறம் ரிக்ஸு, ஈகோ, பொலியோரோ, இத்தனை வண்டிங்க ஃபுல்லா இருக்கு. ஃபுல்லா லைன் ஃபுல்லா வண்டிங்க தான் இருக்கு. எந்த வண்டினாலும் கால் பண்றாங்க. இந்த பக்கத்து ஊர் தான் வந்து எடுக்கிறாங்க. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுக்குறோம். நல்லா நம்மள்ட்ட வந்து எல்லாருமே எடுக்கிறாங்க. சேஸ் நம்பர்ல இருந்து எல்லாமே செக் பண்ணி தான் கொடுப்போம். தெளிவா தான் கொடுப்போம், இல்ல கா- கொடுக்க மாட்டோம். Bismillah Carsல எப்போ வந்தாலும் கால் பண்ணுவாங்க. தரமா கொடுப்போம், தரம் இல்லைன்னா கொடுக்க மாட்டோங்க. போயாங்கப்பா, நல்லபடியா போயாங்க. சேஸ் நம்பர் செக் பண்ணிட்டீங்களா? கரெக்டாக்கா? சரிப்பா, தேங்க்யூப்பா. அம்மா தரமா கொடுப்போங்க. லோ பட்ஜெட் தான் கொடுத்தேன். ஒரு ரெண்டு கிராச்சஸ் எதுவுமே இல்லை பாருங்க. ரொம்ப ரொம்ப கம்மியா தான் கொடுத்தேங்க. போட்ட ரேட்டோட நெகோசியல் பண்ணி வாங்கி கொடுத்தேன். ஏன்னா இவங்களும் நம்ம சப்ஸ்கிரைபர் தான், கமெண்ட் பண்றவங்க தான், ஃப்ரெண்ட்ஸா குரூப்பா வந்திருக்காங்க. அவங்க நாலு பேர்ட்ட சொல்லுவாங்க, அதனாலே நம்ம நெகோசியல் பண்ணி. அது இல்லாம ஆர்மி மேன் இருக்காரு. இதுல முக்கியமே ஆர்மி மேன் இருக்கனால அவரை மதிச்சு நம்மளும் பண்ணுவோம். பண்ணி கரெக்டா பண்ணி கொடுத்தோம். வேற வண்டிகளும் நிறைய இருக்கு. ஒண்ணு ஒண்ணா வந்து இருக்கும், ஒண்ணு ஒண்ணா சோல்ட் ஆயினே இருக்கும். நேர்ல வந்து பாருங்க. Bismillah Carsக்கு கால் பண்ணிட்டாங்க. எப்போ வந்தாலும் இருக்கா வண்டி இருக்கான்னு கேட்டுருங்க. அந்த வண்டி இருக்கான்னு இல்லைனாலும் நிறைய வண்டிங்க இப்ப அப்டேட்ல இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா எந்த வண்டினாலும் நம்ம கொடுக்கலாம். நேர்ல வந்து பாருங்க. தெளிவான வண்டி மட்டும் தான் உள்ள லோடு. ஷாப் வீடியோ போட்டு நாலாவது வண்டி சோல்ட் அவுட். இன்னும் இருக்கிறதுலாம் சோல்ட் அவுட் ஆகும். எல்லாம் பாருங்க. எடுக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸுங்க தான் குரூப்பா வந்தாங்க, இதை எடுத்துன்னு போறாங்க. தர பொருளை தரமா கொடுப்போம். லோ பட்ஜெட்டுக்கு பேசி வாங்கி கொடுத்தேன். பக்கா கண்டிஷன், டயர்ல இருந்து வண்டியில இருந்து எல்லாமே பக்கா. சரிப்பா, போயிட்டாப்பா போயிட்டாப்பா. ஆ போயிட்டாங்கப்பா, நல்லபடியா போயிட்டாங்கப்பா. இந்த கிளம்புறாங்க. தர பொருளை தரமா கொடுப்போம். சரிப்பா சரிப்பா, போயிட்டாங்கப்பா, நல்லபடியா போயிட்டாங்க.
எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
சரிப்பா.
கிளம்பிட்டாங்க. வாங்க, நேர்ல வாங்க, தெளிவான வண்டிகளை கொடுக்குறோம். நேர்ல வந்து பாருங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் வீடியோ போடுவோம், டெய்லியும் சோல்ட் அவுட் கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க. நன்றி.